வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தங்கத்தோட விலை மட்டுமில்லாமல் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மீண்டும் வீழ்ச்சி பாதையிலும் கடுமையான வீழ்ச்சியிலும் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் என்னென்னங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 285 காணப்பட்டது. கடைசியாக ஒரு கிராமுக்கு 4 ரூபாயும் ஒரு கிலோவுக்கு 4000 அப்படிங்கிற வீழ்ச்சியோட நம்மளுக்கு ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா 281 ரூபா, 10 கிராம் 2810, ஒரு கிலோ 2,81,000 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு 87 ரூபாய், சவரனுக்கு 696 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சி பாதையில் காணப்படுது. இதன் காரணமாக நம்மளுக்கு ஒரு கிராம் இந்த சரிவின் காரணமாக 14,204 சவரன் விலை 1,13,632, 10 கிராம் 1,42,040 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற அதே வேளை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22 தங்கத்தோட விலையானது நம்மளுக்கு கடைசியாக எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிராமுக்கு 80 ரூபாயும் சவரனுக்கு 640 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவோட ஒரு கிராம் 13,020 சவரன் விலை 1,04,160, 10 கிராம் 1,30,200 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுறதில்ல. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்தவரை சவரன் விலையானது 1,03,900லிருந்து நம்மளுக்கு 99,000 இல்லை 1,00,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா போன வாரத்தில் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் ஓர் அளவை தாண்டி உயர்ந்த காரணத்தால் மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் இருந்தாலும் ஏற்றம் சரிவாக இருக்கவே வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.